தமிழ் திரையுலகில் உள்ளோரின் கண்கள் இப்போது விஷாலின் நடவடிக்கைகள் மீதுதான். விஷால் கடந்த 2 ஆண்டுகளாக நடிகர் சங்க நிர்வாகிகளின் நடவடிக்கைகளை விமர்சித்து வருகிறார். அதற்காக அவரை கடுமையாக தாக்கி பேசி வருகிறார் நடிகர் சங்க பொதுச் செயலாளர் ராதா ரவி. திடீரென்று சில வாரங்களுக்கு முன் தனது ரசிகர் மன்றத்தினரை கூட்டிய விஷால் மன்றத்தை பலப்படுத்த ஆலோசனை செய்தார். நடிகர் சங்கத்திற்கு மே மாதம் இறுதியிலோ அல்லது ஜூன் முதல் வாரத்திலோ தேர்தல் நடக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தேர்தலில் போட்டியிட விருப்பமில்லை என்றும் பொறுப்புகள் கொடுத்தால் ஏற்றுக்கொள்வேன் என்றும் அறிவித்திருந்தார் விஷால். இந்நிலையில் தன் ஆதரவு நடிகர்களை எல்லாம் அழைத்து விஷால் ரகசிய கூட்டம் நடத்தியுள்ளார். இக்கூட்டம் விஷாலின் வீட்டில் நடந்துள்ளது. நடிகர்கள் நாசர், ஆனந்த்ராஜ், பூச்சி முருகன் உள்ளிட்டோர் இதில் பங்கேற்றுள்ளனர். பல்வேறு விஷயங்களை குறித்து இதில் விவாதிக்கப்பட்டதாக தெரிகிறது. நடிகர் சிவகுமார் விஷாலுக்கு வெளிப்படையாக ஆதரவளித்து வருவது குறிப்பிடத்தக்கது.